எதுக்குடா பொங்குறீங்க, எதுக்கு பொங்குறீங்கன்னு ஒண்ணுமே தெரியல. எல்லாரும் ஒரே அழ, எதுக்கே அழற தெரியல. பயங்கரமா அவன் அழறான், அவனை விட நான் அழுதாதான் அங்க கோட்டையில நமக்கு ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஆக்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. எதுக்கு ஆக்டிங் பண்ணானுங்கன்னே தெரியல. நியாயப்படி பார்த்தா நீங்களும் நானும் தான் உட்காந்து அழணும். இவனுக்கெல்லாம் ஓட்டு போட்டு இவங்களெல்லாம் ஆட்சியில கொண்டு வந்து உட்கார வச்சு தமிழ்நாடை குட்டிச்சவர் ஆக்கிட்டு இருக்காங்க. எப்படி குட்டிச்சவர் ஆகிட்டு இருக்காங்க? சரி, எப்படி சார் நீங்க சொல்றீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுமக்கள் புரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள்லாம் இருக்கு. அதை வந்து நான் உங்க முன்னாடி எடுத்து வைக்கிறேன். இதை எப்படி அனலைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் உங்ககிட்ட நான் விட்டுறேன். ஃபர்ஸ்ட் திங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பர்டிகுலர் மாநிலத்துல குழந்தைகளுக்கு படிப்பு நல்லா போய் சேருதா அப்படின்னு பார்க்கணும்னா நல்ல சிறந்த ஆசிரியர்கள் வேணும். வேணுமா வேண்டாமா? அப்ப பிடிஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம 30,000 கோடி பிடிஆர் கிடையாதுங்க. நான் சொல்றது பியூபிள்ஸ் டீச்சர் ரேஷியோ. அதாவது ஆசிரியர்கள் மாணவர்கள் இந்த எண்ணிக்கை எப்படி இருக்கு, அந்த ரேஷியோ எப்படி இருக்கு, எத்தனை மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர்கள் இருக்காங்க அப்படிங்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய கேள்வி. ஸோ இதை கம்பேர் பண்ணோம்னா நம்ம நேஷனல் ஆவரேஜ் கூட அடுத்தது கம்பேர் பண்ணலாம். ஆனா இங்க தமிழ்நாட்டிலேயே திமுக ஆட்சி, இதற்கு முன்னாடி இருந்த அதிமுக ஆட்சி, அந்த புள்ளி விவரங்களை ஃபர்ஸ்ட் நம்ம பார்ப்போம். 2023-24 அப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா 33 மாணவர்களுக்கு ஒரு டீச்சர் இருக்காங்க. இது திமுக ஆட்சியில். 2018-19 அந்த காலகட்டத்தில் இந்த ரிப்போர்ட் எடுப்பாங்க பாத்தீங்களா. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த அதிமுக ஆட்சியில 24 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு ஆசிரியர் இருந்தாங்க. எப்படி 33 எங்க, 24 எங்க? அப்போ ஸ்டூடெண்ட் டீச்சர் ரேஷியோல இந்த டிஎம்கே கம்மியா இருக்கு. நேஷனல் ஆவரேஜ் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 35 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு டீச்சர்ஸ் இருப்பாங்க. இது எப்படி பிரிப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இந்த preparatory stage, foundation stage, primary, secondary அப்படின்னு நாலா பிரிப்பாங்க. அப்ப இந்த கிளாஸ்ல எல்லாம் எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு டீச்சர் இருக்காங்க அப்படின்னு பார்த்து ஒரு ஆவரேஜ் பண்ணக்கூடிய விஷயம் தான். இதுல பாத்தீங்கன்னா இந்த அதிமுக காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 45,000 பேர் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க திமுக வந்ததுக்கு அப்புறம் இவங்களோட ரெக்ரூட்மெண்ட் இந்த 23-24 அந்த டைம்ல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா 2400 பேர் தான் ரெக்ரூட் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம நிறைய ஆசிரியர்கள், அந்த தற்காலிகமாக வச்சிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அவங்க போராடுறதை நம்மளால பார்க்க முடியுது. இது ஃபர்ஸ்ட் கிரைட்டீரியா. ரெண்டாவது, இப்ப literacy rate and functional literacy அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எழுத படிக்க தெரியும்னா போதும் அப்படின்னு கிடையாது. அந்த படிப்பை வச்சு அவன் வாழ்க்கையில லேர்னிங் அவுட்கம்ஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிறது, குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன். எஜுகேஷன் கொடுக்குறோம், எல்லாரையும் பாஸ் பண்ணி விட்டுறோம், ஆனா அதோட குவாலிட்டி தரம் எப்படி இருக்கு அப்படின்னு ஜட்ஜ் பண்றதுக்கு நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கு. அப்போ ஒவ்வொரு ஃபேக்டரா நம்ம பார்ப்போம். பர்ஃபார்மன்ஸ் கிரேடிங் இண்டெக்ஸ் PGI அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து யார் கொடுக்குறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்ட்ரல் மினிஸ்ட்ரி இருக்குல்ல, மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன், அவங்க கொடுக்குறாங்க. இதுல தமிழ்நாடு எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகாங்ஷி அப்படிங்கிற பிராக்கெட்ல இருக்கு. அது ஒரு லோவர் பிராக்கெட். 559 பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. இது வந்து லோவர் பிராக்கெட். ஆனா ADMK டைம்ல இந்த பாயிண்ட்ஸ் எவ்வளவு இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 770 பாயிண்ட்ஸ், கிட்டத்தட்ட 771 பாயிண்ட்ஸ். இங்க 559, அங்க 771. இது எதையெல்லாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணுது அப்படின்னா லேர்னிங் எப்படி இருக்கு, ஆக்சஸ் எப்படி இருக்கு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் பார்த்து ஒரு பாயிண்ட்ஸ் கொடுப்பாங்க. அந்த பாயிண்ட்ஸ்ல நம்ம 559 லோவஸ்ட் இடத்துல இருக்கும். கேரளாலாம் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு ஹையஸ்ட் ப்ராக்கெட்ல இருக்கு, நாம வந்து லோவர் லெவல்ல இருக்கோம். ஆனா இதே தமிழ்நாடு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பெட்டர் பொசிஷன்ல இருந்து 770 பாயிண்ட்ஸ் எடுத்து பெட்டர் பொசிஷன்ல இருந்து. ஸோ அங்கேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபாலின் குவாலிட்டி இருக்கு. இதே போல லேர்னிங் அவுட்கம்ஸை ASER report, அப்புறமா வந்துட்டு Prakash report, Prakash education report அப்படின்னு கொடுப்பாங்க. யார் இந்த பிரகாஷ் பப்ளிஷ் பண்றா அப்படின்னு பார்த்தீங்கன்னா NCERT, National Council of Educational Research and Training. அப்போ அவங்களோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அந்த ரிப்போர்ட்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரகாஷ் ரிப்போர்ட்ல, அதாவதுங்க நேஷனல் ஆவரேஜ் ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதாவது 3ஆம் கிளாஸ்ல இருந்து 9ஆம் கிளாஸ் வரைக்கும் படிக்கக்கூடிய குழந்தைங்க எப்படி அவங்க பர்ஃபார்ம் பண்றாங்க அப்படிங்கிற நேஷனல் ஆவரேஜை விட 4 to 6% கம்மியா இருக்காங்க தமிழ்நாட்டில். அதுவும் எஸ்சி அண்ட் ஓபிசி ஸ்டூடெண்ட்ஸ்ல பார்த்தீங்கன்னா 4 to 8% கம்மியா இருக்காங்க நேஷனல் ஆவரேஜை விட. அப்போ தேசிய அளவில் எப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்கு அப்படிங்கிறத பார்த்தா அதை விட தமிழ்நாட்டில் கம்மியா இருக்காங்க அப்படின்னு இங்க சொல்லப்படுது. இது எவ்வளவு மோசமான ஒரு பின்னடைவு நமக்கு. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் தான் நம்ம உங்ககிட்ட எடுத்து முன்வைக்க முயற்சி பண்றோம். சும்மா இந்த டிராமா போடுறது, மேலே ஏறி அழறது, அப்புறம் கட்டி பிடிக்கிறது, இதெல்லாம் ஒரு சைடு இருந்தாலும் இந்த விஷயங்கள்லாம் ரொம்பவே ஸ்ட்ரிக்டா நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள். இதெல்லாம் டெவலப் பண்ணா மட்டும்தான் சயின்டிஃபிக்கா நம்ம அடுத்த லெவலுக்கு போக முடியும். அதே போல இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு வாங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் 2018-19 உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ADMKயோட ஆட்சி. அந்த நேரத்தில் நமக்கு கிடைச்ச கொடுக்குற ஸ்கோர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 122. ஆனால் இப்போ திமுக காலத்தில் அதை அப்படியே கழுதை தேஞ்சு கட்டெரும்பு ஆன மாதிரி இப்போ அதோட ஸ்கோர் பார்த்தீங்கன்னா 93.9. இப்போ 122 எங்கே இருக்குது, 93.9 எங்கே இருக்குது. இதே மாதிரி லேர்னிங் அவுட்கம்ஸ். லேர்னிங் அவுட்கம்ஸ்னா என்னன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு பையன் ஃபோர்த்லேருந்து பாஸ் ஆகி ஃபிஃப்த்து போயிட்டான், ஃபிஃப்த் கிரேட்லேருந்து பாஸ் ஆகி சிக்ஸ்த் கிரேடு போயிட்டாங்கிறது முக்கியம் கிடையாது. அந்த 6ஆம் கிளாஸ்ல இருக்கக்கூடிய குழந்தைங்களோட ஸ்கில்ஸ் எப்படி இருக்கு, முக்கியமாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணிதம், அதாவது இந்த நியூமரசி ஸ்கில்ஸ். அந்த நியூமரசி ஸ்கில்ஸ்னா நம்பர்ஸை எப்படி அவங்க டீல் பண்றாங்க. அப்புறமா வந்துட்டு இந்த படிக்கக்கூடிய விஷயங்கள், அவங்களால அதை ஒழுங்கா படிக்க முடியுதா, பேராகிராஃப் எல்லாம் ஏதாவது ஒரு பாஷையில கொடுத்தா படிக்க முடியுதா அப்படின்னு அதுலேயுமே நம்ம ரொம்ப மோசமாக பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். லேர்னிங் அவுட்கம்ஸ் நமக்கு அவ்வளோ இல்லை. இதற்கு காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னா எல்லாரையும் பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி விட்டுட்டு அவங்களுக்கு அந்த ஃபோக்கஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ 8ஆம் கிளாஸ் பையனால ஒரு 5ஆம் கிளாஸ் பாட புத்தகத்தை எடுத்து பிழை இல்லாம படிக்க முடியுமா அப்படின்னு கணிக்கக்கூடிய அந்த ஸ்கோர் தான் இந்த லேர்னிங் அவுட்கம்ஸ். அந்த லேர்னிங் அவுட்கம்ஸ்ல நம்ம ASER report படி ரொம்ப மோசமா பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுவும் பாத்தீங்கன்னா ADMK காலத்துல 180 இருந்த ஸ்கோர் இப்போ கம்மியாகி 56.3 நிற்குது. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம பார்க்கணுமா கூடாதா? நம்மளோட எஜுகேஷன் பட்ஜெட் எவ்வளவு தெரியுமா ஒதுக்குறாங்க? கிட்டத்தட்ட 55,000 கோடி, 55,000 சொச்சம் கோடி அவங்க அலோகேட் பண்றாங்க. அதுல 48,000 கோடி ஸ்கூல் எஜுகேஷன், அப்புறம் ஒரு 7,000 to 8,000 கோடி வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஹையர் எஜுகேஷன். அப்போ இந்த மெஜாரிட்டி ஆஃப் the பட்ஜெட்ல கிட்டத்தட்ட 65% டு 66% சேலரிஸ்க்கு போகுது. இப்போ சேலரிஸ் அண்ட் பென்ஷன்ஸ் எடுத்தீங்கன்னா பாக்கி என்ன காசு உங்களுக்கு வளர்ச்சிக்கு இருக்கும்? ஒரு ரெண்டு ஸ்கீம், இந்த பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம், அதுக்கப்புறமா வந்துட்டு இன்னொரு ஸ்கீம், இந்த ரெண்டு ஸ்கீமுக்கும் வந்து தனியாக ஃபண்ட் பண்றாங்க. பட் என்ன இங்க நம்ம முக்கியமாக சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டேட்டஸ் ஆஃப் எஜுகேஷன் ரொம்பவே மோசமா இருக்கு இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல. இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் டெலிபரேட்டாக அவங்களுக்கு குவாலிட்டியான விஷயங்கள் கொடுக்கப்படுறது இல்லை. குவாலிட்டியான பெஞ்சஸ் இல்லை, குவாலிட்டியான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை, குவாலிட்டியான டாய்லெட்ஸ் இல்லை, குவாலிட்டியான ட்ரிங்கிங் வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இல்லை, குவாலிட்டியான லேப்ஸ் இல்லை. இது எல்லாமே வந்து இங்க இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனைகளா இருக்கு. அப்போ அதுக்குண்டான ஃபண்டிங் நமக்கு தேவை. எவ்வளோ ஃபண்டிங் இப்போ கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பர்டிகுலர் வருஷம் 2025 எவ்வளோ பர்சன்டேஜ் ஃபண்டிங் இவங்க ஸ்பெண்ட் பண்றாங்க பட்ஜெட்ல இருந்துன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 13.4% தான் ஸ்பெண்ட் பண்றாங்க. நேஷனல் ஆவரேஜ் வந்து 15% ஆஃப் the budget வந்து இந்த எஜுகேஷனுக்கு ஸ்பெண்ட் பண்றாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 13.4%. இதே இந்த ADMK டைம்ல இதுவும் கொஞ்சம் ஹையராக இருந்தது. It was around 18.5%. இந்த 18.5% எங்க, 13.4% எங்க, நேஷனல் ஆவரேஜ் எங்க? அப்போ ஏன் இங்கே வந்து இந்த ஃபண்டிங் கட்டு நடக்குது அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடிய ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. ஒன்றும் இல்லைங்க, 2019 வாக்குல, 2019-20 வாக்குல இந்த ஃபண்டிங் டு ஸ்கூல் இருக்கு பாத்தீங்களா, அது 6023 கோடி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு இருந்தது 6023 கோடி. 2023-24 இந்த காலகட்டத்தில் 3628 கோடி. அப்ப கிட்டத்தட்ட 2400 கோடி எங்க போச்சு? Why are you cutting on that? அப்ப இதெல்லாம் தான் முக்கியமான கேள்விக்காக இங்க இருக்க வேண்டும். அப்ப இந்த கேள்விகள் எல்லாம் எழுப்பக்கூடிய ஆட்கள் இதை வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசமா தான் வைக்கிறோம். இதெல்லாம் சரி பண்ணாதான் நம்ம மக்கள் நல்லா இருக்க முடியும். இங்க என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லா கல்வி தந்தைகள் இங்க பூரா இருக்கக்கூடிய எஜுகேஷன் வச்சா கஷ்டப்பட்டு ஒரு 30,000 ரூபாய் 20,000 ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய ஆட்கள் கூட எப்படியாவது ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல கொண்டு போய் போடணும் அப்படின்னு போட்டுறாங்க. இங்க பாத்தீங்க அப்படின்னா பிரைவேட் ஸ்கூல்ல எல்லாமே படிக்கிறாங்க, பிரெஞ்சு படிக்கிறாங்க. எஜுகேஷன் மினிஸ்டரோட பையன் என்ன சொன்னா, பிரெஞ்சு படிக்கிறேன் அப்படின்னு சொன்னா. அப்படி அதுக்கப்புறம் அவர் வந்து இல்லைங்க இந்த வருஷம் தான் படிக்கிறாரு, அடுத்த வருஷம் படிக்கல, மாத்திடுவோம், தமிழ் போட்டுருவோம் அப்படி இப்படின்னு கதை விட்டா கூட, நான் என்ன சொல்றேன், அந்த மாதிரி தரமான எஜுகேஷன், அந்த மாதிரி சாய்ஸ் ஏன் நம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது? இன்ஃபேக்ட் மேலே வந்து நான் டாக்டர் ஆயிட்டேன், அந்த ஸ்டேஜில் பேசும்போது நான் டாக்டர் ஆயிட்டேன், எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இது கூட இந்த போன கவர்மெண்ட், அதாவது ADMK கவர்மெண்ட்ல 7.5% உள் ஒதுக்கீடு கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுத்தாங்க. அப்ப அதையுமே நீங்க சொந்தம் கொண்டாடிட்டு இருக்கீங்க. அதற்கு காரணம் JP Nadda அவர்களோட சஜஷன். அவர் தான் சொன்னாரு, இது வந்து நேஷனல் லா, நாம கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்க ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஒரு உள்ள ஒதுக்கீடு கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னதுக்கு திரு EPS அவர்கள் அதை இம்ப்ளிமெண்ட் பண்றாரு. அதுக்கப்புறமா கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் பெனிஃபிட் பண்றாங்க. கிட்டத்தட்ட 420 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேல, 425 to 430 government school students உள்ள போறாங்க இப்ப இந்த மெடிக்கல் காலேஜஸ்ல. இதுக்கு முன்னாடி என்னவா இருந்துச்சுன்னா அதோட எண்ணிக்கை ஒரு 40 ஸ்டூடெண்ட்ஸ் கூட, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் எல்லாத்தையும் சேர்த்தா ஒரு 40 to 50 students கூட கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்னால இந்த மெடிக்கல் காலேஜஸ்குள்ள போக முடியல. இப்போ நீட் வந்துருச்சு, நீட்ல 7.5% ரிசர்வேஷன் இருக்கு. இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் உள்ள போறாங்க. இதெல்லாம் ஏன் பேச மாட்டேங்கிறீங்க நீங்க? இதெல்லாம் பேச தெரியாது. ஆனா என்ன பண்ணுவாங்க, ஏமா நீ என்ன ஆக போற, நான் வந்து மேத்ஸ் டீச்சர் ஆக போறேன், வாங்க கணித மேதையாக போறேன், நான் கணித டீச்சர் ஆக போறேன், நான் உங்களுக்கு பென் கொடுக்குறேன், இதுக்கு எல்லாரும் சேர்ந்து கை தட்டுங்க, இதை வச்சு ஒரு ரீல்ஸ் போடுங்க. நான் அந்த பொண்ணுகிட்ட என்ன சொல்றேன்னா, அதெல்லாம் ஓகேம்மா, ஆனா இவர்கிட்ட மட்டும் மேத்ஸ் கத்துக்காத, இவர்கிட்ட மட்டும் கணிதம் கத்துக்காத, 89 + 7 எவ்வளோன்னு தெரியாத ஆட்கள் எல்லாம் கணிதத்தை பத்தி என்னத்தை சொல்றது சொல்லுங்க. இது எல்லாத்துலேயுமே பாருங்க, திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ திரு ஸ்டாலின் அவர்களோ ஏதாவது நல்ல திட்டம், நான் சாப்பாடு போட்டுட்டேன், ஏ தமிழனுக்கு என்னையா சாப்பாடு போடுறது, உலகத்தையே கட்டி ஆண்ட ஒரு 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 சிவிலைசேஷன் நாம, நமக்கு என்ன சாப்பாடு போட்டேன் பெரிய சாதனை அப்படின்னு நீங்க சொல்றீங்க. எங்களோட அறிவு பசிக்கு தீனி போடுங்க, இங்க வாய்ப்புகளை உருவாக்குங்க. நான் வந்துட்டு இவ்வளோ கோடி கொண்டு வந்துட்டேன், அவ்வளோ கோடி கொண்டு வந்துட்டேன், என்ன எங்க கொண்டு வந்திருக்கீங்கன்னு கேட்டால் வெள்ளை காகிதத்தை எடுத்து காட்டுறீங்க. நீங்க வந்து எதிர்கட்சி தலைவரை இன்சல்ட் பண்றேன்னு நினைச்சு பண்றீங்கன்னு தெரியல, நீங்க பண்றது மக்களை இன்சல்ட் பண்றீங்க. நீங்க சொன்னது இந்த கேள்வி, நான் இதற்குண்டான பதிலை கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா அது சூப்பர். அதை விட்டுட்டு எல்லாரையுமே இன்சல்ட் பண்ற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரு திரு டிஆர்பி ராஜா அவர்கள். வெள்ளை பேப்பர் எடுத்து காட்டுறாரு, உனக்கெல்லாம் இவ்வளவுதான்யா அப்படின்னு. இபிஎஸ் சொன்னா நமக்கு கவலை இல்லை. அவர் சொல்றது தமிழ்நாடு மக்களை பார்த்து, தமிழ்நாடு மக்களுக்காக ஒரு வெள்ளை அறிக்கை வெள்ளை அறிக்கை வெள்ளை அறிக்கை வேண்டும் சட்டை கழிச்சு போட்டு, அப்ப வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் கேட்டாரே, இன்னைக்கு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன் வெள்ளை அறிக்கை கொடுக்க மாட்டேங்கிறீங்க, கொடுத்தா வண்டவாளம் தண்டவாளம் ஏறிடும் அப்படிங்கிறதுனால இவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இவங்கெல்லாம் எந்த விதமான தகுதியும் இல்லைங்க இந்த இந்த கல்வியை பத்தி பேசுறதுக்கு. ஏன் சொல்றேன்னா, கல்வி ரொம்ப மோசமா ஏன் போயிட்டு இருக்குன்னா, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு போதை பழக்கம் ஜாஸ்தியா இருக்குங்க. அங்கங்க இந்த போதைப் பொருட்கள் கிடைக்குது. ஒன்னு ஸ்டூடெண்ட்ஸ் போதைக்கு அடிமையாயிடுறாங்க. நீங்க பார்த்துருப்பீங்க இந்த பெண் குழந்தைங்கள்லாம் அந்த பியர் பாட்டில் வச்சுட்டு எத்தனையோ வீடியோஸ் வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் தமிழ்நாட்டுல ஏன் நடக்குது? அதே மாதிரி இந்த கஞ்சா கலாச்சாரம். அது மட்டும் இல்லைங்க, ஒரு பக்கம் ஸ்டூடெண்ட்ஸ் இப்படி, இன்னொரு பக்கம் டீச்சர். இப்போ ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க ஒரு வீடியோ, ஒரு டீச்சர் வந்து போதையில வந்து கிளாஸ் ரூம்ல இருக்காரு. இதெல்லாம் எங்க நடக்குது? தமிழ்நாட்டில் தான் நடக்குது. பீகார்ல நடக்கல, யூபியில் நடக்கல, ஆகுனா மணிப்பூருக்கு போறீங்களே அங்க நடக்கல. ஸோ இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் யார் காரணம்? இதற்கு முன்னாடி ஒரு ஹையர் எஜுகேஷன் மினிஸ்டர் இருந்தார் பொன்முடி அவர்கள், அந்த ஓசி அவர் தான். அவர் என்ன சொல்றாருன்னா, டீச்சர்ஸை பார்த்து இப்பெல்லாம் காலம் மாறி போச்சுங்க, பசங்க அப்படி இப்படி இருப்பாங்க, நாம தான் அட்ஜஸ்ட் பண்ணோம் அப்படின்னு டீச்சர்ஸை பார்த்து சொல்றாங்க. அப்ப டீச்சர்ஸ் எப்படி குழந்தைங்களை பார்த்து ஒரு அன்போடு ஒரு கண்டிப்போடு, எங்கெல்லாம் தேவையோ அங்கெல்லாம் கண்டிப்பு வேணும், அடிக்கணும்னு சொல்ல கண்டிப்பு வேணும், அதோட நம்மளால வளர்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி ஒரு கூட்டம் எல்லாம் சேர்ந்து கல்வியை விளையாட்டாக்கி வச்சிருக்கு. It is become a joke. எல்லாம் பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸ். நீங்க பாருங்க, மூன் ஷைனு, அந்த ஷைனு, இந்த ஷைனு, இந்த கும்பல்லாம் ஃபுல்லா எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் நடத்திக்கிட்டு இருக்கு. அங்க ஃபுல்லா ஹெவியா சார்ஜ் பண்ணிட்டு இருக்காங்க. யார் காசு கொடுத்து போக முடியும்? சாதாரண மக்களால காசு கொடுத்து போக முடியுமா? சாதாரண மக்கள் போக முடியாது. எங்க தமிழ் தமிழ்னு இவங்க இத்தனை பேசுறாங்கல்ல, போன வருஷம் இந்த தமிழ்ல எத்தனை பேர் போர்டு எக்ஸாம்ஸ்ல ஃபெயில் கேளுங்க, எத்தனை பேர் அட்டன் பண்ணல? எத்தனை பேர்? 50,000 பேர். அப்ப நீ என்ன தமிழ் வளர்க்குற? இதுக்கு மோடி அவர்கள் அப்பப்ப தமிழை பத்தி இங்க அங்க பேசிக்கிட்டு இருக்காரு, அவரால் முடிஞ்சதை பண்ணிக்கிட்டு இருக்காரு. திருக்குறளை பத்தி பேசுறாரு, பாரதியாரை பத்தி பேசுறாரு, இங்க கவர்னர் பாரதியாரை பத்தி பேசுறாரு. இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மக்கள் பேசுறாங்களே தவிர இவங்க தமிழ் வச்சு பிழைப்ப நடத்திக்கிட்டு இருக்காங்களே தவிர அவங்களால இங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தமிழ் கொண்டு போய் சேர்க்க முடியல. ஏன்? உதயநிதி ஸ்டாலின் அவர்களாலே ஒழுங்கா பேச முடியல. உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த துண்டுச்சீட்டு இல்லாமல் பேச முடியாது. அந்த நிலைமையில தான் இங்க தமிழ் வளர்ச்சி, தமிழ் கல்வி இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.